Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான கிராமத்து சுவையில் அரைச்சி வச்ச மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, இது கூட நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, பெருசாக இருந்தால் பத்து சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் நாலு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா இது மிக்சி ஜாரில் சேர்த்து இது நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து மீன் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பொரி விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இருபது பல் பூண்டு உரலில் வச்சு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் இந்த வெங்காயத்தோடு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாவும் சேர்த்து நல்லா வெந்து வரணும். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மசாலா நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். மசாலா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது மிதமான தீயில பத்து நிமிஷம் நல்லா கொதித்து குழம்பு வந்து திக்காகணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு இருக்கணும். இது ஒரு முறை அப்படியே கலந்து விட்டுட்டு இதில் மீன் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு வைக்கும்போது நீங்கள் பாத்திரம் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மீன் கலந்து விடும்போது உடையாமல் இருக்கும். கலந்து விடுறதுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீன் மொத்தம் குழம்புல நல்லா மூழ்கி இருக்கிற மாதிரி லைட்டாக உள்ளே அழுத்தி விட்டுக்கோங்க. மெல்லமாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எல்லா மீனுமே குழம்புக்குள்ளே நல்லா மூழ்கி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கலந்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே மூடி வச்சா போதும். மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கலந்திங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அவ்வளோதான், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலை சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக டேஸ்டியான கிராமத்து ஸ்டைலில் அரைச்சி வச்ச மீன் குழம்பு ரொம்ப சுவையாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.